So நண்பா, இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஷ் வைக்க போகிறேன். என்ன டிஷ்னால் இன்றைக்கி chicken Biryani அப்புறம் பாருங்கள், ரைஸ் வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ஒரு ஹாஃப் கேஜி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார்னிஸ் எல்லாம் ஒவ்வொரு கிராம் போட்டுங்க. ஸோ பேலீஃப் எல்லாமே இருக்குது. ஓகே நண்பா. ஸோ வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போடுவோம், இன்னும் ஒரு வெங்காயம் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ ஒரு பச்சை மிளகா ஒரு 5 பச்சை மிளகா போட்டுங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுங்க பச்சை மிளகா. ஸோ லெமனு எல்லாமே வச்சுருக்கிறேன். ஸோ ஓகே நண்பா. ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோ பற்றி ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ 500 ரீச் ஆகிட்டு இன்னொரு 500 ரீச் ஆகணும், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஸோ வீடியோ பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாங்களா? ஸோ இப்போ நான் இது வந்து ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப டீஸ்பூன் இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன், ஸ்லைஸ் வெங்காயம். ஸோ பாருங்கள், ஒரு 1.5 வெங்காயம் போட்டுங்க. ஸோ 2 வெங்காயம் போட்டுங்க, பிரச்சனை இல்லை, கிரேவி ஜாஸ்தி வரும். மீடியம் சைஸில் போட்டுங்க. பெரிய சைஸ்னால் ஒரு வெங்காயம் போட்டுங்க. நான் அரை கிலோ தான் பிரியாணி வைக்கிறேன். ஸோ பே லீஃப் போட்டுறேன். ஸோ நான் கழுவிட்டேன் பே லீஃபு. ஸோ இதோட சேர்த்து கல்லுப்பு போட்டுருவோம் போலாம். ஸோ கல்லுப்பு போட்டுக்கிறேன். கல்லுப்பு தேவையான அளவு போட்டுங்க. இன்னும் எண்ணெய் ஊற்றலைன்னா சும்மா அப்படியே லைட்டாக கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ மஸ்டர்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். அது ஒரு 10 ml போட்டுங்க. மஸ்டர்ட் ஆயில் எப்பயுமே பண்ணுங்கள், கடுகு எண்ணெயில் ரொம்ப நல்லது உடம்புக்கும். ஸோ டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. இது 10 ml போட்டுங்க. ஸோ சன்ஃப்ளவர் ஆயில் ஒரு 10 ml போட்டுங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ ஸ்பைசி போட்டுக்கிறோம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும். ஸோ பேலிஃப் முன்னாடி போட்டேன்னா ஸோ வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா நல்லா எவ்வளோ மெலிசாக நீங்கள் ஸ்லைஸ் டைப்பில் கட் பண்ணிங்களோ உங்களுக்கு சீக்கிரம் வெங்காயம் வெந்துடும். ஸோ வெங்காயம் நீங்கள் சீக்கிரம் வேணும்னா ஸோ ஆயில் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கங்க. ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் வதக்கிக்கங்க, உங்களுக்கு சீக்கிரம் வெங்காயம் வந்துடும். ஸோ இதோடு சேர்த்து பச்சை மிளகா போட்டுக்கிறேன், ஒரு 5 பச்சை மிளகா.
இன்றைக்கி மசாலா அரைச்சி தான் போடுவேன், ஆனால் போட்டு தான் போடுறேன், பார்த்துக்கங்க. இப்போ தயிர் ஊற்றிக்கிறேன், ஒரு 30 ml ஊற்றிக்கங்க. தயிரோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடுவோம். ஸோ இப்போது மல்லித்தூள் ஒரு 5 கிராம் போட்டுங்க. ஸோ 5 கிராம் மல்லித்தூள், மிளகாத்தூள் அதே மாதிரி 5 போட்டுங்க. எனக்கு கொஞ்சம் காரம் வேணும். ஸோ காரம் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கிறேன். இது நான் மிக்சியில் அடிச்சிடுவேன். இது பிரியாணி மசாலா பவுட்ரு, ஏற்கனவே நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு 3 கிராம் லெவலில் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், சாப்பிட்ருக்கும். ஸோ கரம் மசாலா பவுட்ரு ஒரு 5 கிராம் போட்டுக்கோங்க. மசாலா போட்டாச்சு. ஸோ இதை மிக்சியில் அடிச்சிடணும் தானே. ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன், தண்ணி ஊற்றிக்கிறோம், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அடிக்கிறதுக்கு. இப்போ மிக்சியில் அடிச்சிடணும். ஸோ மிக்சியில் அடித்தாச்சு, அவ்வளோதான், பேஸ்ட் பண்ணிட்டேன். சூப்பராக ப்ரௌன் அடிச்சு பாருங்கள், அவ்வளோதான். இன்னும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம், இஞ்சியும் போட்டு. ஸோ அது ஒரு 5 கிராம் போட்டுங்க. வெங்காயம் சூப்பராக நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டாச்சு. ஸோ அதோடு சேர்த்து இது வந்து பேஸ்ட்டு, என்ன பேஸ்ட்டுன்னா புதினாவும் கொத்தமல்லியும் பேஸ்ட்டு. ஸோ இது மாதிரி செஞ்சு போட்டு போட்டுக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அது ஒரு 5 கிராம் போட்டுங்க. இது நல்லா வதங்கும். ஸோ 5 நிமிஷம் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தக்காளி மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் சிக்கனை போட்டுறேன். சிக்கனை ஏற்கனவே நான் பாயில் பண்ணது. ஸோ இந்த மாதிரி செய்ய நல்லாயிருக்கும். பாயில் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் எண்ணெயில் குடிக்கட்டும் சிக்கனு.
ஸோ இதோட சேர்த்து லெமன் போட்டுறோம். அப்படியே லெமன் போட்டு நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ தயிர் நான் அதில் போட்டுருக்கேன். ஸோ இதுலேயும் கொஞ்சம் போட்டுக்குவேன். ஒரு அதில் 30 கிராம் போட்டிருக்கேன், அதில் ஒரு 10 கிராம் போட்டுருக்கேன். ஸோ தயிர் போட்டுக்கிறேன். ஸோ அப்படியே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் ஒரு 5 மினிட்ஸ். ஸோ இப்போ இது வந்து ஸோ மிக்சியில் அடிச்சு இந்த மசாலா போட்டுறேன். அப்படியே தான் வச்சுருக்கிறோம், அப்படியே ஊற்றிடலாம். மசாலா போட்டாச்சு. இதில் இப்போ மசாலா போட்டாச்சு. சில அடித்து இந்த மாதிரி போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிரியாணி வேறு லெவலாக இருக்கும். இந்த மசாலா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொடுத்துட்டு அப்புறம் தண்ணி போட்டு உப்பு இருக்கா செக் பண்ணிவிட்டு ரைஸ் ஆட் பண்ணிடலாம். தான் மூடி போட வேண்டாம், அப்படியே இதாகட்டும், ஃப்ரை ஆகட்டும். ஸோ என்ன திரண்டு வந்துச்சு, இப்போ போட்டுறோன்னு தான் தண்ணி வந்து ஒரு நான் ரைஸ் அரை கிலோ போட்டிருக்கேன். ஒரு 1.5 1.5 3 போட்டுங்க, ஜாஸ்தி போடாதீங்க. ஸோ மூடியை போட்டுறேன். தண்ணி நல்லா சூடாக அப்புறம் பண்ணிடலாம். கொஞ்சம் ஸ்பீடாக வச்சிடறேன். ஸோ நல்ல தண்ணி செம்ம சூடாகிடுச்சு. நல்லா ரைஸை போட்டுறேன். தண்ணீரை போடுறாங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் அப்படியே கழுவி அப்படியே போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது, அப்புறம் ரொம்ப லேட் ஆகிடும் உட்கார்றதுக்கு. ஸோ இதுதான் ஃபார்முலா, அதோடது வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவ்வளோதான். ஸோ ரைஸு கரெக்டாக இருக்குது ரொம்ப. ஸோ மூடியை போட்டுறேன். வேகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்படியே நீங்கள் தம்மு கூட போட்டுடலாம். பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ நான் தம்மு போட்டுறேன். இதுதான் நம்ம தம்மு. அவ்வளோதான், மூடியாச்சு. போட்டு கொஞ்சம் வேகட்டும். ஸோ ஒரு 10 நிமிஷம் தம்மாகட்டும். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ அருமையாகிடுச்சு. ஸோ அப்படியே ஒரு கிண்டி கிண்டி விட்டுறேன்.
பாருங்க, பக்காவாகிடுச்சு. தம்மும் போட்டு வேறு லெவல் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நம்ம chicken Biryani, நம்ம ஊர் chicken Biryani செம்மையாயிடுச்சு. நம்ம தம்மும் போட்டு முடிச்சாச்சு. ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். நான் சாப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு டேஸ்ட் வரும் எப்படி இருக்குன்னு.
பிரியாணி ரெடி, செம்மையாக இருக்குது, வேறு லெவல் தான். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சிக்கனு ஸோ லெக் பீஸோட இருக்குது. ஸோ லெக் பீஸு போட்டு சாப்பிட்லாம். சாறு சட்னி இருக்குது. சட்னி இது இப்படி பண்ணிட்டேன். நல்லா இலையில வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க, லெக் பீஸ் பீஸை தனியாக சாப்பிட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
சிக்கன் அப்படியே மசாலா இறங்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது நான் மிக்சியில் அரைச்சி போட்டேன். அதனால் அந்த பவுட்ரு நம்ம பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. வேறு லெவலாக இருக்குன்பா. நண்பா, அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஜஸாக்கல்லா கேர்.